உங்களுக்கு எதிரிகளால் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைகளால் வெற்றிகளை, குதர்க்க வார்த்தைகளால் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காருங்க. இந்த மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு சப்போர்ட். எப்படிப்பட்ட சிக்கலையும் சமயோஜித புத்தியை கொண்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் கவலையப்பட வேணாம். ஏதாவது ஒருத்தர் ஒரு பூர்வ புண்ணிய பலத்தில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நட்பு ரீதியாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் வேண்டாத பேச்சுக்களை வேண்டாத இடத்துல பேசுகிறத தவிர்க்கணும். இதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை உயர்வு. மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கும்பராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி 30 நாளும் 31 நாளும் டிராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு இரவு 1:51 சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில் புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு 30/8/2025 அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு வருது.
ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் 15ஆம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எதிரிகளால் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைகளால் வெற்றிகளை, குதர்க்க வார்த்தைகளால் வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காருங்க. இந்த மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு சப்போர்ட். அதனால் எப்படிப்பட்ட சிக்கலையும் சமயோஜித புத்தியை கொண்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் கவலையப்பட வேணாம். ஏதாவது ஒருத்தர் ஒரு பூர்வ புண்ணிய பலத்தில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நட்பு ரீதியாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், 6ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. மாத பிற்பகுதி 15ஆம் தேதி வரைக்கும், 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பயிற்சி, 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி. 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் அனாவசியமான அரசியல் குறுக்கீடுகள், அரசாங்க அதிகாரிகள் குறுக்கீடுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா செலவுகள் குறையிறதுக்கு, அரசாங்க ரீதியான செலவுகள், அரசு அதிகாரிகள் ரீதியான செலவுகள், இந்த ஜிஎஸ்டி டேக்ஸ் கட்டுறது, இன்கம் டேக்ஸ் கட்டுறது, இல்லை கார்பரேஷன் டேக்ஸு, இல்லை வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், இது அரசாங்க ரீதியான டேக்ஸ் போர்ஷன் எதெல்லாம் பாக்கி இருக்கோ அதெல்லாம் கட்டிடுங்க. கடனை வாங்கியாவது கட்ட வேண்டியது இருக்கும். கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து 7ஆம் இடத்துக்கு வரார். உங்களுக்கு பாதகாதிபதி 7ஆம் இடத்துக்கு வந்து அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வையில் சனி வர்றதுனால உங்களுக்கு மாத பிற்பகுதியில் உங்களுடைய வார்த்தையை வச்சு தான் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. கூட இருக்கிறவனை எவனையும் நம்பக்கூடாது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மாத பிற்பகுதி. ஆனால் தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். உங்கள் அப்பா உங்களுக்கு அவ்வளவு பக்கபலமாக இருப்பார். அவர் நின்னார்னா போதும். பக்கத்தில் வந்து எப்படி வந்து கிருஷ்ண பரமாத்மா சொன்னாரோ, நான் ஸ்தித பிரக்ஞம், நான் உங்களுக்கு வந்து சூக்ஷ்ம சரீரத்தில் நிற்கிறேன், அப்படின்ட்டு பக்கத்தில் நிற்கிறாரோ, நமக்கு பக்கத்தில் ஒவ்வொருத்தர் பக்கத்துலையும் கிருஷ்ண பரமாத்மா நிற்கிறார். அது மாதிரி உங்கள் தந்தை உங்கள் கூடவே நிற்பார். நீ என்ன வேணால் பண்ணுடா, நான் நிற்கிறேன்டா குழந்தை அப்படின்னு உங்ககிட்ட மனசை தைரியப்படுத்தி செயல்படுவார். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். ஏன்னா குருவின் பார்வை 9ஆம் இடத்துக்கு இருக்கு, பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. அந்த பாக்கியஸ்தானாதிபதி இந்த மாதம் 6ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கும் பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்க பேர்ல என்னதான் குற்றச்சாட்டு சொன்னாலும், உங்களை பத்தி தப்பா பேசினா கூட உங்க தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து அந்த குற்றச்சாட்டுகளுக்கு நிரூபணம் இல்லாமல் செய்து கொடுப்பாரு. இந்த மாசத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் கும்பராசிக்கு ஆகஸ்ட் 25 காலை 8 மணிலேருந்து ஆகஸ்ட் 27 இரவு 7 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் சந்திரன் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயோடு இணைஞ்சிருப்பார். தேவையில்லாத வார்த்தை விரயத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய, உங்கள் அப்பா பக்கத்துலேயே இருப்பார். உங்கள் அப்பா சொல்லுவார், டே பேசாதடா அப்படிம்பாரு. நீங்கள் வார்த்தையை விட்டுட்டு சிக்கலில் மாட்டிப்பீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். அதனால் பொறுமையாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் வக்கர சனி இருக்கிறதுனால குதர்க்க பேச்சுக்கள், வக்கர பேச்சுக்களால் உங்களுக்கு உறவுகளுக்குள் பகைமை ஏற்படும். குறிப்பாக இளைய சகோதரர்களுடன் சண்டை சச்சரவு. நீங்கள் சொல்கிறத அவன் கேட்க மாட்டான், தம்பி கேட்க மாட்டான், தம்பி சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஆனால் அவனால் உங்களுக்கு சில கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டுக்கோங்க. குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுறதுனால குழந்தைகளால் மனம் பேதம் ஏற்படாது. குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். கௌரவ உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவீர்கள். வியாபாரிகள், இந்த ராசியில பிறந்த வியாபாரிகள் வியாபார செழிப்பின் காரணமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு மட்டும் இல்லை, ஒரு பொசிஷன் கிடைக்கும். நீ ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு அசோசியேஷனில் இருக்கீங்க, அந்த அசோசியேஷனில் இருக்கிற யாரோ ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாரு, இல்லை வேலையை விட்டு போகிறாரு, இல்லை பிஸ்னஸை விட்டு போகிறாரு, இல்லை இறந்து போயிட்டாருன்னா உங்களுக்கு அந்த பொறுப்பு வரும். இது உங்களுக்கு கௌரவத்தை உயர்த்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் வேண்டாத பேச்சுக்களை வேண்டாத இடத்துல பேசுகிறத தவிர்க்கணும். இதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இல்லை சில தப்பான இடத்துல நீங்கள் பேசிட்டீங்கன்னா கூட இருக்கிறவங்களாலே அவமானப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் மேலதிகாரிகள் விஷயத்தில் பட்டும் படாமலும் இருக்கணும். அவங்க சொல்கிறாங்களா, ஓகே சார் நீங்கள் சொல்லிட்டீங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, உங்கள் அப்பா சப்போர்ட்டிவாக இருப்பார். ஆனால் அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள், கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா சிக்கல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கும்பராசியில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியம், உங்கள் ஆரோக்கியம், உங்கள் அம்மாவுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர் அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய கூட பிறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் ஆரோக்கிய சங்கடம் நீங்கள் தான் முன்னே நிற்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க மாமனார் வீட்லேயும் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு அண்ணனோ ஒரு அக்காவோ இருக்கும். அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை புருஷன் விட்டுட்டு போயிருப்பா, இல்லை மனைவி விட்டுட்டு போயிருப்பா. நீங்கள் கூட நிற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் மாமனார் மாமியார் மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும். நீங்களையும் உங்களையும் உங்கள் உடம்பை பார்த்துக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மறைவு ஸ்தானங்களில் உங்களுக்கு உஷ்ணத்தின் காரணமாகவோ அல்லது பூச்சிக்கடி காரணமாகவோ சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கும்பராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா பிரதோஷ வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷ காலம்னு நித்திய பிரதோஷம் இருக்குது, வார பிரதோஷம் இருக்குது, மாதாந்திர பக்ஷ பிரதோஷம்னு இருக்குது. நித்திய பிரதோஷம் டெய்லி சாயந்தரம் 4:30 to 6. பக்ஷ பிரதோஷம் அமாவாசைக்கு 2 நாள் முன்னாடி, பௌர்ணமிக்கு 2 நாள் முன்னாடி. இந்த சனி பிரதோஷம், இந்த மாதிரி நிறையா பிரதோஷம் இருக்குது. அந்த மாதிரி பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவபெருமானையோ நரசிம்மரையோ வழிபட்டு வாருங்கள். நரசிம்மருக்கு பானக நிவேதனம் பண்ணி அடுத்தவங்களுக்கு குடிக்க கொடுங்க. சிம்பிள் சார். இந்த பரிகாரம்லாம் எதுக்கு பண்ணுறதுன்னா, அடுத்தவங்களுடைய வயிறு நிறைய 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 உங்கள் வாழ்க்கை நிறைவடையும், நிறைவான வாழ்க்கை அமையும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.